ஓம் விநாயகரே போற்றி. அதாவது எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் முதல் பாடல். எது பண்ணாலும் முதல் விநாயகரை வச்சு தான் பண்ணணும் அப்படின்றனால நாங்கள் முதல் முதல் விநாயகரை வச்சு இந்த பாட்டை உருவாக்கியிருக்கோம். இனிமேல் எல்லா கடவுள் பாட்டுமே நம்ம சேனலில் வரும். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கேளுங்க. இது நம்ம சொந்த பாடல். இது நீங்கள் எங்கேயும் வெளியே கேட்க முடியாது. நம்ம யூடியூப் சேனலில் மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். சரி, பாடலை கேளுங்க இப்போ.
விநாயகா நீர் என் தாயே, அருளின் ஊற்றாயே, நீ உள்ளம் பூர்த்தி செய்கிறாய் நெஞ்சில் நந்தவனாயே. பட்டதாரம் என் விழியில் பட்டு போக்காய் வந்தாய், பாடியிருந்தேன் உன் நாமம் புண்ணியம் எங்கும் பரவுமா. அடி அடி என் வாழ்வினில் ஆனந்தம் தந்து நடக்க பதம் காட்டும் உன் கருவாய், பரம்பொருளின் சாட்சியாய் பட்டியலில் என் முன்னே பரிசாக நிறைந்தாய். பசுபதி பரனாயே பயத்தை நீ போக்கினாய், தீர்க்கும் பாவம் எங்கும் நீ வந்த வழிகாட்டி, காணும் நீ என் முன்னே காலத்தை முறியடித்து சங்கதி உண்டாகும் வாழ்வு சங்கிரத்தாய் நிறைந்தது. விக்னேஸ்வரனே நீரே சிந்தனம் எனது. அடிப்புலனாயும் என் நெஞ்சில் அருள் கதிர் பரவி நின் திருவேல் கண்ணிரண்டும் கலைஞர்கள் காட்டும் மலை. எங்கும் உன் பரிசுத்தம் எப்போதும் தோன்றிடும், எல்லாம் என் வாழ்வின் உந்துவாய் எவ்வேளையும் இன்பம் தரும். பூவின் வாசம் நீ கொடுத்தாய், பரிமளமும் நீயே, பாடல்களின் எழுத்துக்கள் நீ எழுதியாய், பாராட்டும் உன் பெருமை சங்கதி பெற்று நான் வாழ சிந்தனையில் இனிமை, நீ என் உள்ளத்தில் ஒளிவாய் நம் உறவுக்கு ஆதாரமே. நெஞ்சில் நிலைக்கும் நியதி நீ எங்கும் நிறைந்தாய், நடந்த வழியில் ஒளியாய் நல் உழைப்பின் வழிகாட்டி பெரும் பொருளில் நீழ்ந்தேன், பரிசுகளை கண்டேன், பரிசுத்தமான பிரார்த்தனை எனது பொன் கரங்களில் வாழ்ந்தேன்.
சொல்ல வேண்டியதில்லை நின் புகழ் சுழலும் மொழியில் பாய்ந்தது. சிந்தைகள் ஆனந்தத்தில் மூழ்கினே செல்வம் கொட்டும் தென்ற போல. உன்னுடைய அருள் கனியில் நான் பூக்கும் புஷ்பமே அல்லாமே என் வாழ்வின் நதியாய் நீதான். உன்னுடைய பாதம் வழிகாட்டும் உன் அன்பு நிரந்தரமானது. அளவில்லா உன் அருள் எங்கும் என் நெஞ்சினில் பொங்குதே. உலகெங்கும் நீ பொழிந்தாய் உன்னுடைய கதிரில் உயிரும். அனைவருக்கும் நீ பரிபூரண சகாயம் அருளின் நாயகன்தான் நீ. பசுபதியின் அருள் முழுமை பந்தமான வாழ்வு இங்கே. பெரிய பெரும் பெருமைகள் செய்தாய் பரம்பொருள் தந்த அன்பும் அழகாய் ஒளிரும் உன் திருவோகம் அஞ்சலியோடு வாழ்வது பரிபூரணம். அனைத்து மகிழ்ச்சியும் பெற்றேன் ஆனந்தம் உறுதி இந்த வாழ்வில்.